வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷம் ராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழாவது மா மாதம் என்ன நீங்கள் எதிர்பார்க்கலாம், What to expect in the month of July மேஷ ராசி. ஸோ மேஷ ராசிக்காரவங்க ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான ரீடிங் தான். ஏன்னா நீங்கள் சொல்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு நீங்கள் ஒரு சில பேர் நீங்கள் நினைக்கலாம், அல்லது ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட் செக்ஷனில் நான் பார்த்துருந்தேன். அதனால் நான் இப்போ நீங்கள் ராசி பலன் பார்க்குறீங்கல்ல, யூடியூப்பில் நிறைய நல்ல ராசி பலன் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் அது சும்மா ஒரு சின்ன இன்ட்ரோ தான், கோச்சிக்காதீங்க, நான் அது சீக்கிரம் சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறாங்க. அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பொதுவான ராசி பலன்கள் தான், இது பொது இப்போ இப்போ மேஷ ராசிக்கு சொல்கிறாங்கன்னா இது பொதுவான பலன்கள். அப்போ எனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுன்னா, நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜர் இருப்பார், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர், நீங்கள் அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் உங்களுக்கு பார்த்து சொல்லுவார், உங்களுக்கு இந்த ஏழாவது மாதம் எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் இந்த டெரோட்டம். இந்த டெரோட்டம் அதே தான் சொல்கிறாங்க, இது பொதுவான ஒரு ரீடிங் தான் மேஷ ராசிக்காரவங்களுக்கு. ஸோ பத்து விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா சில பேருக்கு பத்தும் பொருந்தும், சில பேருக்கு ஒன்று தான் பொருந்தும், சில பேருக்கு அஞ்சு எட்டு, சில பேருக்கு இந்த ரீடிங்கே பொருந்தாது. அப்போ நீங்கள் தனிப்பட்ட வாசிப்பு எடுத்து நான் வந்து பர்சனல் ரீடிங் எடுக்கணும், எனக்கு அந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக நிறைய டெரர் ரீடர்ஸ் சொல்லுவாங்க. ஆனால் நான் இப்போதைக்கு தனிப்பட்ட வாசிப்பு எதுவும் எடுக்கலை. இன்னும் ஒன் இன்னும் ஒரு இரண்டு வாரங்களில் தனிப்பட்ட வாசிப்பை பற்றி நான் அறிவிக்கிறேன். சரிங்க. ஸோ மேஷ ராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழாவது மாதம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதான் உங்களுடைய டெரட் ரீடிங். இவர்களை மட்டும் நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம். இவங்க நமக்கு ஏதேனும் அறிவுரை, ஆலோசனை, வேற ஏதேனும் செய்தி ஒன்று சொல்ல இருப்பாங்க. இவங்க தான் உங்களுடைய முதல் டெரோ ஆரக்கிள் கார்டு. சரி, பார்க்கலாம். Buds, new beginnings and expansion. உங்களுக்கு தெரியுதுங்களா? பட்ஸ், இந்த பட்ஸ் அப்படிங்கிறது இன்னும் பூக்காத சில பூக்கள்லாம் இன்னும் இருக்கு, பூத்து இருக்குது. மூணு, ஒன்று இரண்டு மூன்று பூக்கள் உங்களுக்கு பூத்து இருக்கிறாங்க. New beginnings and expansion. அப்ப சில பேர் வந்து ஏ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க நீங்க பாத்தீங்கன்னா சூரியன் நல்ல ஒரு வெளிச்சம் தெரியுது. சில பேர் சில மேஷ ராசிக்காரவங்க உங்களுக்கு பொருந்துனதான் எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. சில பேர் வந்து புது தொடக்கத்துக்கு போற மாதிரி இங்க தெரியுது. அதாவது நீங்க புதுசா ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிருக்கிறதா இங்க சொல்ல வராங்க. அது நீங்க புது வேலையா இருக்கும், புது உத்தியோகம், புது தொழில், புது ஒரு பிஸ்னஸை லான்ச் பண்றீங்க. அது ஆன்லைன்ல இருக்கலாம், இல்ல கடை ஏதாவது திறந்துருப்பீங்க.
இது குறிப்பிட்ட மேஷராசி. சில மேஷ ராசிக்காரவங்க இன்னும் சில பழைய விஷயங்கள்லயே இன்னும் மூழ்கி இருக்கிறதாகவும், இதுல இருந்து என் நான் இன்னும் இதுல இருந்து வெளியே வர முடியல அப்படிங்கிறதும் இவங்க சொல்ல வராங்க. ஆனா யார் யாரெல்லாம் புது தொடக்கத்துக்கு போறீங்களோ உங்களுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்ல வருது. அப்போ ஒரு விஷயத்தை நீங்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஆன்லைன்ல நீங்க ஒரு கேக் பிசினஸ் பண்றீங்க, ப்ரௌனிஸ் விற்கிறீங்க, கேக்ஸ் விற்கிறீங்க, வெரைட்டிஸ் ஆஃப் பிறந்த நாள் கேக்ஸ் விற்கிறீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு படிப்படியா அதுல ஒரு முன்னேற்றம் இருக்கு. நீங்க அதை பாக்குறீங்க, வருமானமும் உங்க கைக்கு வருதாக தெரியுது. ஆனா இன்னும் நிறைய முன்னேற்றங்களும் வாய்ப்புகளும் இருக்கிறதாக இவங்க சொல்ல வராங்க. ஏன்னா புது தொடக்கங்கள், நியூ பிகினிங்ஸ் அண்ட் இது எக்ஸ்பென்ஷன் அப்படின்னா இது லாங் டேர்முக்கு போகுது அப்படிங்கிறது சொல்ல வர, நீண்ட ஆயுளாக இருக்கும் அப்படிங்கிறத இவங்க சொல்ல வராங்க. இது ஜூலை மாசம் நீங்க என்ன எதிர்பார்க்கலாங்கிறது தான் இந்த வாசிப்பு மேஷராசி. சரி, இவர்கள் இப்படி சொல்றாங்க. இருந்தாலும் உங்களுடைய டரட் செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு மூன்று செய்திகள் வருது. நம்ம இன்னும் இரண்டு செய்திகள் எடுப்போம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, பார்க்கலாம். த டெவல், உங்களுக்கு த டெவல் வந்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கார்டே டெவலா? ம் அப்புறம் eight of pentacles. Wow, eight of pentacles. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நான் முத நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்னது போல ஏற்கனவே நீங்கள் ஆரம்பித்த சில, இப்போ ஒரு சின்ன உதாரணம் அந்த தொழில் இல்லையா, அந்த கேக் பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஆன்லைன் அதே தான் கேக் பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் உங்களோட துணிகளை விற்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க, அல்லது ஒரு புது வேலைக்கு போறீங்கன்னா அங்கே நீங்கள் படிப்படியாக நீங்கள் முன்னேறதும் இன்னும் நிறைய அங்கீகாரங்கள் வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் இங்கே தெரியுது. அதே தான் இந்த எயிட் ஆஃப் பென்டிகல்ஸ் சொல்றாங்க. எயிட் ஆஃப் பென்டிகல்ஸ் வந்து முன்னேற்றம், வளர்ச்சி, வாய்ப்புகள், அங்கீகாரம். அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் அழகா பேலன்ஸ் பண்றீங்க, சமநிலைப்படுத்துறதாகவும் இங்க தெரிய வருது. சமநிலைன்னா குடும்பத்தையும் கவனமா பாத்துக்கிறீங்க, அதுக்கு என்ன முக்கியத்துவமோ அவர்களுக்கும் கொடுத்துக்கிறீங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க கவனிச்சுக்கிறீங்க, உங்களுடைய உத்தியோகம் அதாவது குடும்பம், வீடு, இதையும் நீங்க கவனமா எல்லாமே சமநிலைப்படுத்துகிறதாகவும் இங்க சொல்ல வராங்க. பட் இவர்கள் ஏன் இங்க வந்திருக்காங்க அப்படின்னா, அப்ப நான் முன்னாடி சொன்னது போல ஒரு சில பேர் இன்னும் இந்த புது தொடக்கம் ஒண்ணு கை கெட்டுன தூரம் தான் அப்படிங்கிறத அதை நீங்க இன்னும் இன்னும் ஒரு மாயே அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மூழ்கி இருக்கிறதாகவும் அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத தள்ளி போடுறதாகவும் இவர்கள் சொல்ல வராங்க. சரி, இன்னும் உங்களுக்கு கடைசி ஒரு செய்தி இருக்காங்கல்ல, டெம்பரன்ஸ். வாவ், இவர்கள் இருவருமே ரொம்ப நேர்மறையான ஒரு செய்தி. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், இந்த டேவல்ல நீங்க இன்னும் இருக்கிறீங்க. ஓகே, இந்த டேவல்னா என்னங்க அப்படின்னு கேட்குறீங்க. இந்த டேவல்னா இன்னும் கெட்ட பழக்கங்கள், கெட்ட சகவாசங்கள், அல்லது ஏற்கனவே நீங்க திருமணமானவர்களோ இல்லை ஒரு உறவுல இருக்கீங்கன்னா இன்னும் ஒரு தவறாத ஒரு உறவுல இருக்கிறதோ, அதே தான் கெட்ட பழக்கங்கள், அடிக்ஷன்ஸ்ன்னு சொல்றது, இதெல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே நீங்க பாதிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்திருக்கலாம். அது வந்து உடல் ரீதியா ஆரோக்கியமா இருக்கலாம், இல்லை உங்க உங்களுக்கு ஏதேனும் மென்டலி நீங்க வந்து பலசாலியா கிடையாது அப்படின்னா அதுல இருந்து நீங்க இன்னும் வெளியே வரல, என்னால இதுல இருந்து வெளியே வர முடியல, அதனால நீங்க நிறைய விஷயங்களை தள்ளி போடுறதாகவும் இங்க சொல்ல வராங்க. கவனமா இருந்துக்கிறது நல்லது. இப் இல்ல நீங்க இந்த இந்த மாதிரி ஒரு ரீடிங்ல இல்ல அப்படின்னா நீங்க இது மாதிரி நல்லா மரியாதை போய்கிட்டு இருக்கிறதாகவும், இந்த ஜூலை மாசம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சமநிலை, ரெண்டுமே சமநிலை தான். இதான் இவங்களும் டெம்பரன்ஸ். இவங்களை இவரை பாத்தீங்கன்னா இங்க நிலாவையும் சூரியன் அப்ப அழகா பேலன்ஸ் பண்றது. இது வந்து ஒரு டிவைன் கார்ட். அவருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அழகான இரண்டு வெள்ளை இறக்கைகள் தெரியுது இல்லையா, இவர்கள்கிட்டயும் ஒரு சூரியன் தெரியுது, ஒரு நல்ல அழகான வெளிச்சம். அப்ப நல்லா அழகா பேலன்ஸ் பண்றீங்க, இல்ல பேலன்ஸ் பண்ணுவீங்க, பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி. ஆமாங்க நான் இப்போ இந்த மாதிரி ஒரு எனர்ஜில தான் இருக்கேன் அப்படின்னா ரொம்ப சிறப்புங்க, வாழ்த்துக்கள். இதுல நீங்க ஏன் இன்னும் இருக்கிறீங்க அப்படின்னா இதுல இருந்து வெளியே வர்றது நல்லது, அல்லது இது ஏற்கனவே ஒரு நடந்த முடிந்த ஒரு செயலாக இருக்கு. அதாவது நான் ஆமா முன்னாடி நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்துல தான் இருந்தேன், என்னால வெளியே வர முடியல, நான் ரொம்ப குழப்பத்துல இருந்தேன், மன உளைச்சல்ல இருந்தேன், என்னை ஏமாத்திட்டாங்க, நான் பாதிக்கப்பட்டவன், நான் பாதிக்கப்பட்டவள் அப்படின்னா சரி, இதுல இருந்து நீங்க வெளியே வர்றது நல்லது. அங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதாகவும் அதை நீங்க நல்லா சமநிலைப்படுத்திக்கிறதாகவும், சில விஷயங்கள் நீங்க இப்ப ஆரம்பிச்சிருக்கீங்க, இந்த ஆறாவது மாச கடைசியிலையோ அதை ஏழாவது மாசத்துல நீங்க ஆரம்பிக்கணும்னு நினைச்சது ஒரு விஷயம், அது ஒரு எக்ஸ்பென்ஷன், ஒரு வந்து ஒரு நீண்ட ஆயுள், அது லாங் டேர்ம்க்கு கொண்டுட்டு போறதாகவும் அங்க நீங்க அதை சமநிலைப்படுத்துறதாகவும் தெரிய வருது. ஆனா இவர்கள் ஒரு ரகசியமான ஒரு செய்தி உங்களுக்கு ஒண்ணு சொல்றாங்க, உங்களை சுத்தி ஏதோ ஒரு தெய்வ சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்கிறதாகவும் அவர்கள் உங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கிறதாகவும் இவர்கள் சொல்வார் சொல்றாங்க. ரொம்ப நல்லா இருக்கு, நேர்மறையா இருக்கு மேஷராசிக்காரவங்களுக்கு. இந்த டேவில் மட்டும் எதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கறத எனக்கு என்னமோ இது ஏற்கனவே முடிந்த ஒரு செய்தியாகவும், ஒரு சில பேர் இன்னும் இதை இன்னும் என்னால விட முடியல அப்படிங்கிறதும் தான் சொல்ல வராங்க. இருந்தாலும் இவர்கள் ஏன் இந்த டேவில் கார்டு எதற்கு வந்திருக்கிறாங்க மேஷ ராசிக்காரவங்களுக்கு ஜூலை மாசம்? ஜூலை மாசம் மேஷ ராசிக்காரவங்க என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற செய்தியில அவர்களுக்கு டேவில் கார்டு வந்திருக்கிறாங்க. ஓ ஓகே, அப்போ செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ், ஓகே அதே தான். அப்போ இந்த செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அப்போ யாரோ உங்களை ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறதும், உங்க முன்னுக்கு ரொம்ப அழகா பேசுனதும் பின்னாடி உங்களுக்கு வேற மாதிரி பேசுனதும், முன்னுக்கு நான் உனக்கு தரேன், செய்யறேன், பண்றேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லி பின்னாடி இதை எதுவுமே அவங்க பூர்த்தி பண்ணாதது உங்களுக்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட். இவங்க என்னை என்னை இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலைக்கு என்னை என்னை வந்து தள்ளி விட்டாங்க அப்படிங்கிறது இவர்கள் சொல்ல வராங்க. இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி ஒரு மற்றவர்களுக்கு ஏதேனும் செஞ்சிட்டீங்க, அது உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கு அப்படின்னா அவர்களிடம் போய் நீங்க மன்னிப்பு கேட்கறதோ தனிப்பட்ட முறையில நீங்க பேசுறதோ சிறப்பு அப்படின்னு செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ் சொல்றாங்க. ஸோ இது ஏற்கனவே நடந்ததாக இருக்கணும், அல்லது ஒரு சில பேர் இன்னும் இந்த எனர்ஜியில இருக்கிறீங்க அப்படின்னா இதுல இருந்து வெளியே வந்தீங்கன்னா அங்க நல்ல வாய்ப்புகள் கை கெட்டுன்னு தூரம் தான். சில பேர் இதுல வந்துட்டா வந்துட்டீங்க அப்படிங்கிறதும் சொல்ல வராங்க. இன்னும் உங்களுக்கு இரண்டு செய்திகள் நம்ம எடுப்போம்னா டூ கார்ட்ஸ் எடுப்போம். ஸோ மேஷ ராசிக்காரவங்க இந்த ஏழாவது மாசம் என்ன எதிர்பார்க்கலாம்? இன்னும் இரண்டு செய்திகள் கொடுங்க. அவர்கள் மேஷ ராசிக்காரவங்க ஏழாவது மாசம் என்ன எதிர்பார்க்கலாம்? உங்களுக்கு ஒரு செய்தி வந்துட்டாங்க. Wow, Knight of Wands, very nice. Okay, அடுத்து என்ன ஒரு கார்டு எடுப்போம். மேஷ ராசிக்காரவங்க ஏழாவது மாசம் என்ன எதிர்பார்க்கலாம்? இன்னும் கடைசி ஒரு செய்தி கொடுங்க. என்ன பிளெஸிங்ஸ், என்ன ஆசீர்வாதம் இருக்கு மேஷ ராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழாவது மாசம் என்ன எதிர்பார்க்கலாம், அல்லது என்ன நடக்க இருக்கு, என்ன அறிவுரை ஏதேனும் சொல்ல விரும்புறீங்களா? Okay, very nice. வா, உங்களுக்கு ரொம்ப அருமையான செய்திகள் தான் வந்திருக்கு. ஒரு சில பேர் மேஷராசிக்காரவங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருந்தீங்க, நீங்க சொல்றது எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு. அதான் நான் முன்னாடியே ஆரம்பத்திலே நான் அந்த வீடியோ சொன்னது போல எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. உங்க எல்லாருக்குமே சகல சௌபாகியங்களோட நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணுங்கிறது தாங்க என்னுடைய விருப்பமும். அந்த ஒரு நல்ல எண்ணத்தோட தான் நானும் கார்ட்ஸ் எடுக்கிறேன். சரி, அதே போல உங்களுக்கு என்ன வரணும் அப்படிங்கிறது தாங்க இங்க தெரியுது. ஸோ மனம் தளர்ந்து போவாதீர்கள், அனைத்தும் கைகூடி வரும். சரி, உங்களுக்கு இங்க நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. அப்ப இந்த நைட் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை ரொம்ப புத்துணர்ச்சி, அதுதான் சொல்றது போல பாருங்க, இதுல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு கிடைத்த பிறகு சமநிலைப்படுத்துறீங்க, அதுல ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி இருக்கு. சில பேர் அதுல வருமானம் பாக்குறதாகவும் தெரிய வருது, வருமானத்திலயும் முன்னேற்றம் இருக்கு. இந்த ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து கார்ட்ல இவர் தான் ஹார்ட் ஆஃப் the centre. எனக்கு அவர் தான் முக்கியம். எல்லா டெரர் ரீடர்ஸும் ஒரே மாதிரி படிக்க மாட்டாங்க, நான் இதை அப்படிதான் படிப்பேன். ஹார்ட் ஆஃப் the reading தான் ரொம்ப முக்கியம். இவ என்ன இருந்தாலும் அதை நீங்க சமநிலைப்படுத்துறதாகவும் தெரியுது. இரவுல என்ன என்ன முக்கியமோ அந்த வேலைகளை நீங்க கவனிக்கிறதாகவும், அது சூரியன் நேரத்துல என்னென்ன முக்கியமோ அது என்னென்ன முக்கியமோ அதை நீங்க சமநிலைப்படுத்துறதாகவும் நீங்க தெரிய வருது. ஒரு சில பேர் உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் செலுத்துறதாகவும் இவர்கள் சொல்ல வராங்க. அண்ட் நைட் ஆஃப் வான்ஸ் ஒரு புத்துணர்ச்சி குதூகலம் ஒன்று ஏற்படுது. ஒரு ஆரம்பிச்சிட்டீங்க, அந்த ஆரம்பத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கிறதாகவும் you are being so எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு ஆஹா இது நான் இது எனக்கு நடக்குது, இது எனக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான் இவர்கள் சொல்ல வராங்க. அண்ட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ். அப்போ பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வாய்ப்பு ஒன்று வருது இல்லையா. சில பேர் என்ன செய்றீங்கன்னா அந்த வாய்ப்புகளை எடுத்துக்கிட்டு அதை நீங்க முன்னேறி போறீங்க. எப்படி போறீங்கன்னா, இதை பத்தி நான் இன்னும் மேலும் படிக்கணும், ஒரு காஸ் எடுக்கணும், இதை நம்ம பத்தி இதை இதை பத்தி நம்ம இன்னும் மற்றவர்களிடம் நெட்வொர்க்கிங் பண்றது. இப்போ நீங்க கேக் பிஸ்னஸ் பண்றீங்கன்னா உங்களை போல கேக் பிஸ்னஸ் பண்றவங்க கிட்ட போய் நீங்க ஆலோசனை கேட்கறது, அறிவுரை கேட்கறது, ஏ இது நீ எப்படி நெட்வொர்க்கிங் அப்படிங்கிறது தான் இங்க சொல்ல வராங்க. அண்ட் இதுவும் ஒரு புது தொடக்கம், புது ஆரம்பமாக இருக்கு. கொஞ்சம் பயம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் இதுல ஒரு வெற்றியும் இருக்கு. குறிப்பிட்ட மேஷ ராசிக்காரவங்களுக்கு இதில் ஒரு நல்ல செய்தி ஒன்று வர்றதாக தெரிய வருது. நான் இவர்களை மட்டும் நான் பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னு. பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் மேஷ ராசிக்காரவங்களுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த ஏழாவது மாசம் மேஷ ராசிக்காரவங்க என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. எதனால பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க, என்ன அறிவுரை, என்ன ஆலோசனை, ஏதேனும் வேற செய்திகள் இருக்கா? நம்ம இன்னும் ஒரு வாட்டி ஷஃபிள் பண்ணுவோம். பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க மேஷ ராசிக்காரவங்களுக்கு. ஓ ஓ ஓ இவர்களும் உழுவ வந்தாங்க, நம்ம அவங்கள எடுத்துக்கலாம். ஓ என்ன எடுப்போமா? எடுப்போம். ரொம்ப அருமையான செய்திகள் தான். Two of cups and two of swords இருந்திருக்காங்க. இவர்களையும் நம்ம எடுப்போம். செவன் ஆஃப் பென்டகல்ஸ். ரொம்ப அருமையான செய்திகள் உங்களுக்கு. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, நல்ல ஒரு செய்தி ஒன்று வருதுன்னு சொன்னேன் இல்லையா. டூ ஆஃப் கப்ஸ் பார்ட்னர்ஷிப் ஒன்று ஏற்படுது. அப்போ தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று வருதுங்கிறது இவர்கள் நமக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஒன்றுக்கு இரண்டு வாய்ப்புகள் ஒன்று வர்றதாகவும் நல்ல செய்தி ஒன்று வர்றதாகவும் இங்க தெரியுது. சில பேர் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை நான் அவங்களுக்கு எனக்கு அவங்கள பிடிக்கும், நான் பிடிக்கும்னு சொல்லிட்டேன், இன்னும் அவர்கள் எனக்கு இன்னும் செய்தி சொல்லலைன்னா ஒரு நல்ல செய்தி வர்றதாகவும் இங்க தெரிய வருது. அப்ப நல்ல ஒரு செய்தி ஒரு இது இருக்கு. தொழில் ரீதியாக ஒரு பார்ட்னர்ஷிப் ஒன்று வருது, அந்த பார்ட்னர்ஷிப்லயும் ஒத்துழைப்பு தர்றதாகவும் இங்க தெரியுது. உத்தியோக ரீதியாக யாரேனும் வேலைக்கு எழுதி போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் அதுலயும் ஒரு நல்ல செய்தி ஒன்று வர்றதாக இவர்கள் சொல்கிறார்கள். இந்த டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் மட்டும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். யாராவது நீங்க ஒரு நல்ல பாதையில போறீங்க அப்படின்னா ஒருவரை மட்டும் தேர்ந்தெடுத்து அவர்களிடம் ஆலோசனை கேட்பது சிறப்பு அப்படின்னு இவர்கள் சொல்கிறார்கள். ஏன் அப்படின்னா இவர் யாராவது நடுவுல பூந்து ஏதாவது குழப்பி விடுறதுக்கோ அந்த மாதிரி உங்களையே என்ன நல்லா நல்லா போய்கிட்டு இருக்காங்கங்கும் பொழுது அந்த பொறாமையிலையோ போட்டியிலையோ ஒரு சில விஷயங்களை உங்களை வந்து குழப்பி விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இங்க இருக்கிறதாக தெரியுது. இருந்தாலும் நீங்களும் ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க அப்படின்னா கவனமாக முடிவுகளை எடுக்கிறது சிறப்பு. நல்ல ஒரு முடிவுகளை எடுக்கிறது நல்லது, போட்டு குழப்பிக்க வேண்டாம் அப்படிங்கிறதும் சொல்றாங்க. குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ் அதே தான், நீங்க ஒரு நல்ல ஒரு தொடக்கத்துக்கு வரீங்க, நீங்க தான் ராஜாவாக தெரிகிறீர்கள், ராணியாக இருக்கிறீர்கள். ஒரு சில பேர் தனிச்சு நின்று சில விஷயங்களை செய்யறீங்க, அந்த தனிச்சு நின்று செய்யற விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் இருக்கு, கைக்கு வருமானங்கள் வர்றதாகவும் இவர்கள் சொல்ல வராங்க. நிறைய ஞானம், உள்ளுணர்வை கேட்டு செய்ய செய்யறதாக இவர்கள் கூறுகிறார்கள். அப்ப தனிச்சு நின்று இண்டிபெண்டன்ஸா சில விஷயங்களை செய்றீங்க, அதுலயும் வெற்றி இருக்கிறதாக சொல்ல வராங்க. நீங்க கடைசியாக செவன் ஆஃப் பென்டகிள்ஸ், அப்ப இதையும் இவர்களுக்கும் ஒரு நல்ல ஒற்றுமை இருக்கு. இப்போ நீங்க போட்ட அந்த சீடு இருக்கு இல்லையா, ஏதோ ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா அது இப்போதான் மலர்ந்து வருது. அதே தான் இவர்களும் மலர்ந்து வரார்கள். இன்னும் நிறைய வளர்ந்து வர்றதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. நீங்கள் அதை ருசிக்க வேண்டியதும் அங்க இருக்கு. அப்போ முன்னேற்றங்கள், வாய்ப்புகள், வளர்ச்சி, வெற்றிகள் இது எல்லாமே கை கெட்டின தூரம். ஆனா இது எல்லாமே நீங்க சமநிலைப்படுத்தி உழைக்கிறீர்கள் அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க. ஸோ மேஷராசிக்காரவங்களுக்கு ஏழாவது மாசம் ரொம்ப சிறப்பா இருக்கு. இவர்கள் மட்டும் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். Set healthy boundaries. Okay, அதே தான் ரெண்டு விஷயம் கண்டிப்பாக. ஒன்று வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்றது என்னன்னா, ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியம் உங்களுக்கு முன்னாடி ஏதேனும் சங்கடங்கள் இருந்தது, ஆமா எனக்கு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கஷ்டம் இருந்தது, என்னால் அதை விட்டு விலக முடியல, இல்லை அதுவும் என்னை விட்டு விலக மாட்டேங்குது அப்படின்னாலும் இந்த முறை ஹெல்த்தி பவுண்டரிஸை வைங்க, ஆரோக்கியமான எல்லைகள் போடுங்க, ரூல்ஸ் வைங்க. ஒன்று. இரண்டாவது, நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த டூ ஆஃப் ஸ்வார்ட்ஸ், நீங்க நல்லபடியா போயிட்டு இருக்கும் பொழுது யாராவது வந்து குறுக்கிடுறாங்க, தேவையில்லாத ஆலோசனை சொல்றாங்க, அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஆரோக்கியமான எல்லைகளை அவர்களிடமே போடுங்க, அதுதான் சிறப்பு. அண்ட் இது வந்து ஒரு கோய், ஒரு ஃபிஷ் மாதிரி இருக்கு, ஒரு கோய் ஃபிஷ் மாதிரி இருக்கு, அது அப்படியே வளர்ந்து வர்ற மாதிரி இருக்கு. அப்ப இந்த முறை உங்களுக்கு ஒரு திருப்பு முனை அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா இங்க உங்களுக்கு நியூ பிகினிங்ஸ் அண்ட் எக்ஸ்பென்ஷன். அப்ப இத்தனை நாளா யாரோ ஒரு சில பேர் வந்து, அதாவது பொதுவாகவே மேஷராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் சிரமத்துல இருந்தவங்களுக்கு இந்த முறை உங்களுக்கு ஒரு திருப்பு முனை ஏற்படுறதாகவும் பண ரீதியாக முன்னேற்றங்கள் இருக்கிறதாகவும் சொல்ல வருது. இங்க மூணு தெரியுது. ஸோ நியூமராலஜில மூணு அப்படிங்கிறது ஜூபிட்டர், குரு. குரு வந்து நல்ல குடும்பம், ஒற்றுமை, வளர்ச்சி, நல்ல ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம், பண ரீதியாகவும் படிப்படியாக சில படிப்படியாக சில முன்னேற்றங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஸோ மேஷ ராசிக்காரவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது பொதுவான ரீடிங் தான். இதுல எத்தனை விஷயங்கள் பொருந்துதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தல அப்படின்னா அதை தவிர்த்துருங்க. ஸோ இது வந்து ஜூலை மாதம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம்ங்கிறது தான் இந்த வாசிப்பு. ஸோ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் மேஷ ராசிக்காரர்களே. நன்றி.